அதாவது நீங்கள் சாதகம் பார்க்க போகிறீங்க, உங்கள் சாதகத்தை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டுக்கார சாதகத்தை பார்க்குறீங்க, உங்கள் பசங்க சாதகத்தை பார்க்குறீங்க, பிள்ளைங்க சாதகத்தை பார்க்குறீங்க. அப்போ உங்கள் பசங்க சாதகம் பார்க்குறீங்க. அப்போ அந்த ப பையனுடைய ஜனனகால திசை என்ன, இப்போ எத்தனை கூடிய திசை ஓடுது? நீங்கள் சோ சாதகம் பார்க்க போகும்போது உங்கள் சோசிட்ட நீங்கள் கேட்கலாம். தெளிவாக கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, என் பையனுக்கு எத்தனை கூடிய திசை ஓடுது, இப்போ கல்வியில் எப்படி அவர் அவர் சிறந்து விளங்குவாரா, அடுத்து அடுத்து எத்தனை கிலோ திசை ஓடுது. இப்போ ஒரு ஒரு சூரிய திசை ஓடுதுன்னு வச்சுங்க. இப்போ அந்த சூரிய திசை ஓடுனா அடுத்து சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இப்படி இந்த மாதிரி வந்து தொடர்ந்து மூவ்மெண்ட் ஆகும். அப்போ நீங்கள் உங்கள் சோசிட்ட போய் கேட்டுக்கணும், என் பையனுக்கு என்ன திசை ஓடுது, அடுத்தடுத்து என்ன திசை ஓடுது, அடுத்தடுத்து என்ன திசையை சப்போர்ட் பண்ணும். நீங்கள் சாதகம் பாருங்கள் தெளிவாக, இன்றைக்கி என்ன என்ன பலனோ அதெல்லாம் வந்து அவர் சொல்லுவார். அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் வீட்டுக்காரருக்கு என்ன திசை ஓடுது, அடுத்து அடுத்து என்ன திசை ஓடுது, அவருக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு பத்து கூடிய திசை எப்போ வரும், தொழில் பண்ணலாமா வேணாமா, சரி ரைட்டு, எனக்கு என்ன என்ன திசை ஓடிட்டு இருக்குது, எனக்கு பத்து கூடிய திசை என்ன எப்போ வரும், இல்லை ஏற்கனவே ஜனன காலத்தில் எனக்கு பத்து கூடிய திசை முடிஞ்சுதா, அடுத்து எனக்கு பத்து கூடிய திசை வரப்போகுதா, எங்கள் கணவருக்கு பத்து கூடிய திசை எப்போ வரும், இல்லை முடிஞ்சிருச்சா, இது தெளிவாக சொல்லிடுங்க. சரி, எங்கள் பசங்க பிள்ளைகளுக்கு பத்து கூடிய திசை எப்போ வரும், அதை வந்து நீங்கள் தெளிவாக சொல்லணும். அப்போ அந்த பத்து கூடிய திசை எப்போ வரும், பத்து கூடையவன் எங்கே இருக்கிறார்? இப்போ என்னுடைய கணவருக்கு பேருக்கு உங்கள் உங்களுடைய கணவர் பேருக்கு நீங்கள் கேட்குறீங்க, எங்கள் என் கணவர் பேருக்கு சொல்லுங்கய்யா, பத்து கூடிய திசை எப்போ வருது, ஏற்கனவே முடிஞ்சதா இப்போ வரப்போகுதா? ஒரு மனிதனுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, பத்து கூடிய திசையில் தான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வருமானம் சம்மந்தப்பட்டது. அதுக்கு பேர் கர்மா. பத்தாம் இடங்கிறது கர்மா. அவங்க கர்மா இந்த ஜென்மத்தில் பிறந்து வந்ததுக்கு கர்மாவை அனுபவிக்கிறது, வருமானம் கொடுக்கக்கூடியது பத்து கூடையும் தான். ரெண்டு கூடையவனும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பான், ரெண்டு கூடையவனும் வந்து நல்ல ஒரு அமை அமைப்பில் வரும். ஆனால் அதே நேரத்துக்கு பதினொன்று கூடிய திசை வந்தாலும் நல்லது நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் போ சாதகம் பார்க்க போகிறீங்க, உங்கள் சாதகத்தில் எனக்கு பத்து கூடிய திசை எப்போ வரும், நீங்கள் உங்கள் கணவர் பேரில் தொழில் பண்ணாலும் அந்த பத்து கூடிய திசை வரும்போது உங்கள் பேரில் தொழிலை மாற்றிக்கலாம். உங்கள் கணவர் பேரில் டாக்குமெண்ட்டு சம்மந்தப்படுத்தி இருந்தாலும் உங்கள் பேரில் தொழிலை மாற்றி பண்ணலாம். இப்போ உங்கள் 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 அதாவது எப்படின்னா, உங்கள் ஃபேமிலியில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா, இப்போ உங்கள் கணவர் பேரில் உங்கள் கணவரோட சாதகம் பாருங்கள், பத்து கோடி திசை ஓடுதா, ரெண்டுக்கும் பதினொன்று கோடி திசை ஓடுதான்னு உங்கள் சோ உங்கள் சோசிட்ட கேளுங்க. அடுத்து உங்கள் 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 கணவர் பேரில் தொழில் பண்ணிட்டு இருக்கிற சுமாராக போயிட்டு இருக்குது, சரியில்லைன்னா உங்கள் உங்கள் சாதகத்தில் பத்து கோடி திசை எப்போ ஏற்கனவே முடிஞ்சதா மறுபடியும் வருதா? சரி, பத்து கூடை வேணா, ரெண்டு கூடை வேணா, பதினொன்று கூடை வேணா, அஞ்சு கூடை வேணா, நாலு கூடை திசை ஓடுதா, அதை பாருங்கள். அதில் கூட நீங்கள் தொழில் மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். சரி, அதெல்லாம் இல்லை, உங்களுதுலேயும் வந்து சரியில்லை, மூணாறு எட்டு பன்னெண்டு திசை ஓடிட்டு இருக்குன்னு சொன்னால் உங்கள் பையன் பா சாதகத்தில் பிள்ளை சாதகத்தில் பாருங்கள். உங்கள் பிள்ளை சாதகத்தில் வந்து பத்து கோடி திசை ஓடுதா, உடனே வந்து அந்த பத்தாம் இடம் அந்த என்ன திசைநாதனோ புத்திநாதனோ அவரோட நேம முதல்ல போட்டு தொழிலை ஆரம்பிச்சிருங்க.
உங்கள் பையன் சாதத்தில் பத்து குடை பத்து குடை திசை ஓடுதா? அப்போ அந்த பத்து குடை யார்? உங்கள் லக் உங்கள் பையனோட லக்கணத்துக்கு பத்து குடை யார்? அந்த லக்கணாதிபதி என்ன அவர் திசை ஓட்டுறாரு, அவர் எந்த நட்சத்திரத்தில் ஓடுறாரு? ஒன்று அந்த நட்சத்திர அதிபதியும் அந்த நட்சத்திர அதிபதியோட அவருடைய பேரில் நேம் வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பத்து குடை நட்சத்திரத்தில் நேம் வச்சு பொதுவான கருத்து இது. இதை நீங்கள் வச்சு தொழில் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய. ஏன் அப்படின்னு என்ன அவ்வளோ விளக்கம் சொல்லணும்னா, இப்போ சொல்லுவாங்க கணவர் பேரில் பண்ணிகிட்டு இருக்குதுங்க சரியில்லைங்கிறாங்க. அப்போ அவருக்கு பத்து குடை திசை முடிஞ்சிருக்கும், இல்லைன்னா எட்டு மூணாறு எட்டு பன்னெண்டு திசை ஓடிட்டுருக்கோம், சரியில்லாமல் போயிட்டுருக்கோம். இப்போ நான் பெயின் நான் மெயினாக சொல்கிறது எப்படின்னா, சம்பளத்துக்கு போகிறீங்க, சொந்தமாக பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ஃபேமிலியில் நீங்கள் நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு பேருக்கு பத்து குடை திசை என்ன ஓடிட்டு இருக்குது அதை பாருங்கள். ஆனால் இதே பாருங்கள், இந்த பத்து குடை திசை ஓடுது அப்படின்னா அவர் பேரில் பண்ணிங்க, உங்கள் பையன் பேரில் பண்ணுங்கள், உங்கள் பொண்ணு பேரில் பண்ணுங்கள். இல்லை உங்கள் கணவரில் பேரில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அது சரியில்லைன்னா மனைவி பேரில் மாற்றிட்டு பாருங்கள். மனைவி ம மனைவிக்கு இன்றைக்கி என்ன திசை ஓடுது? பத்துக்கு பத்து குடை திசை ஓடுதா? தொழில் பண்ணலாமா, பண்ண முடியாதா, ஜெயிக்கலாமா வேணாமா, அதை பாருங்கள். இது இந்த இந்த கிரக அமைப்பெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த கிரக அமைப்பு அமைப்பை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த கிரக அமைப்பை பார்த்துட்டு கிரக எத்தனை கூட திசை ஓடுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறது ரொம்ப நல்லது, உத்தமம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்கள் நாலு பேர் சாதத்தில் எது பத்து கூடிய திசை ஓடுதோ தெளிவாக உங்களுக்கு தொழில் பண்ணலாமா பண்ண முடியாதுன்னு விளக்க சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.